வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு single bedroom flat, resale flat, twelve years old. நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது single bedroom flat. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பூம்புகார் நகரில் வருதுங்க. இது ஒரு நல்ல ஃப்ளாட். இது ஃப்ளாட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா five ninety square feet. U D S வந்து three eighty five square feet. Almost ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட யூடிஎஸ் கிடைக்கும். நல்ல அறுபது அடி ரோட்டு மேலே இருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வுட் ஒர்க்கு வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கு. இந்த ஃப்ளாட்டில் சிங்கிள் பால்கனியும் வரும். கிச்சனில் சர்வீஸ் ஏரியா மாதிரி பால்கனி வரும். ஈஸ்ட் ஃபேஸிங் ஃப்ளாட் இது. நல்ல வென்டிலேஷன் வரும். ஹைலி வென்டிலேட்டட் இது. வெல் மெயின்டைன்டு ஃப்ளாட்டும் கூட. இப்போ விற்கிறதுக்காக வேக்கன்ட் பொசிஷனில் இருக்குது. நீங்கள் வாடகைக்கு விடணுன்னா கூட ஒரு பன்னெண்டாயிரரூபா ரெண்ட்டு வரும். முக்கியமாக இந்த ஃப்ளாட்டை பற்றின ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் சொல்லணுன்னா, இது அறுபது அடி ரோடு மேலே இருக்குது. பஸ்ஸு போகிற ரோடுங்க. பூம்புகார் நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. அது போக உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டில் லிஃப்ட்டும் இருக்குது, பவர் பேக்கப்பும் இருக்குது, ஜென்ரேட்டரும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வெல் இருக்குது. சோர்ஸ் ஆஃப் வாட்டர் நல்லாயிருக்கும், கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். அது போக மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு அறுபது அடி ரோட்டில் நீங்கள் வந்து ஃப்ளாட் வாங்கணுன்னாவே ப்ரீமியம் ப்ரைஸ் கொடுத்து தான் வாங்கணும். இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் வருது. சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு, ரெண்டாவது மாடியில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வருது. Five ninety square feet flat area, U D S three eighty five. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணாங்க. ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க, வாங்கலாம். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட ஐயாயிரத்தி முந்நூறுரூவா தான் வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இன்றைக்கி புது ஃப்ளாட்லாம் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கோட் பண்ணுறாங்க. தைரியமாக வாங்கலாம். வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கணும்னு விரும்புகிறவங்க கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.